அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் மத்தாவுடைய பாடத்தை பார்த்து வருகின்றோம். இன்றைய தினத்தில் நாம் யா மத்தாவுடைய பாடத்தை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா மத்தா. யா மத்தா என்று சொன்னால் யாவிற்கு மேல் சுக்கூன் இருக்கும், அதற்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு ஜேர் இருக்கும் ஜேர் இருக்கும். அப்பொழுதுதான் அந்த எழுத்தை நாம் ஒரு அலிஃப் அளவிற்கு இழுத்து படிக்க முடியும். உதாரணத்திற்கு பா கஸ்ரா பி நமக்கு தெரியும். பாக்கு இணையான ஆங்கில எழுத்து பி, கஸ்ராவிற்கு இணையான ஹர எழுத்து இ, அடுத்ததாக இந்த யா சுக்கினிற்கு இணையான ஒரு ஆங்கில எழுத்து இ. எவ்வாறு ஆங்கிலத்தில் பிஇஇ பி என்று படிப்போமோ அதே போல் அரபியிலும் பா யா கஸ்ரா பி, அதே போல் எஸ்இஇ சி, அதே போல் அரபியில் சீன் யா கஸ்ரா சி, கேஇஇ கீ, அரபியிலும் காஃப் யா கஸ்ரா சேர்ந்தால் கீ என்று படிக்க வேண்டும். அதே போல் ஆர்இஇ ரீ, அரபியில் ரா யா கஸ்ரா ரீ, ஒரு அலிஃப் அளவிற்கு இழுத்து படிக்க வேண்டும். அதே போல் எஃப்இஇ ஃபீ, அரபியில் ஃபா யா கஸ்ரா ஃபீ. எவ்வாறு நாம் இதை பார்த்தவுடன் ஃபீ என்று படித்து விடுவோமோ அதே போல் அரபியிலும் யா கஸ்ரா இருந்தால், யா சுக்கூன் இருந்தால் ஃபீ என்று படிக்க வேண்டும். இறுதியாக விஇஇ வி, அரபியில் வாவ் யா கஸ்ரா வி. மீண்டும் ஒரு முறை பி, சி, கி, ரீ, ஃபி, வி. மாணவர்கள் தொடர்ந்து யா மத்தாவுடைய பாடத்தை பயிற்சி செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் இரண்டு மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து வரக்கூடிய யா மத்தாவுடைய உதாரணத்தை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.